ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் ஐம்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். த்ருசா த்ராகீயஸ்யா தரதலித நீலோத்பல ருச்சா. அதாவது திராகியஸ்யான்ற வார்த்தை இந்த ஸ்லோகத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அம்பாளோட கிருபா கடாட்சம் வெகு தூரம் விழக்கூடிய ஒன்று. அந்த தூரத்துக்கு அளவே கிடையாது, அவளோட கிருபா கடாட்சத்துக்கும் அளவே கிடையாது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் எல்லா ஜீவன்களும் அவளுடைய பாசத்துக்கு நிகரான ஒன்று தான், அதுக்கு அளவே கிடையாது. எப்படி ஒரு தாயார் குழந்தை மேலே எவ்வளோ பாசம் காட்டுவாளோ அதை உடைய பன்மடங்கு கூடியது தான் அவளோட கிருபா கடாட்சம். எந்த ஜீவராசிகளையும் வந்து அவ காப்பாற்றாம இருக்க மாட்டா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இதுல மாமவங்கிற ஒரு வார்த்தை வருது. மாமவன்னா என்னையும் சேர்த்து, பகவத்பாதாள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா என்னையும்ங்கிற வார்த்தையை நம்ம எல்லாருக்காகவும் சேர்த்து அவர் வந்து தன்னை தீனன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கார். உன்னை யாரெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்றாலோ அவளுக்கு வந்து நீ சகல சௌபாக்கியமும் தந்துருளமான்னு அப்படி தரக்கூடிய ஸ்லோகம் தான். எப்படின்னா ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், வீடு மனை வாகனம் இது அத்தனையும் தரக்கூடிய ஒண்ணு. அந்த சுகஸ்தானத்தை வந்து அள்ளித்தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்தாப்புல பாராயணம் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை தேனும் பாயசம் வச்சு நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு இதை பாராயணம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை நம்மளும் எடுத்துட்டே வரும்போது அந்த சுகஸ்தானமான நாலாம் இடம் பலப்படுவதோடு அல்லாமல் இவங்களுக்கு தேவையான அத்தனை அனைத்தும், அதாவது இந்த வாழ்வியலுக்கு தேவையான அனைத்தும், வீடு மனை வாகனம் எந்த குறையும் இல்லாம சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நீங்க வந்து ஒரு தடவை பாராயணம் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்தாப்புல ஒரு தடவை சொல்லிகிட்டே வரலாம். அதனால நமக்கு வந்து நல்ல பலன்தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு மாற்றமும் இல்லை இந்த கருத்துலங்கிறது சர்வ நிச்சயம். இதை நீங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி வழியில பிரா பாராயணம் பண்ணி பாருங்க. நிச்சயமா எல்லா நல்ல பலன்கள் வந்து நல்லா கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்க எல்லாரும் பாராயணம் பண்ணுங்க.